இந்த வீடியோவில் நம்ம ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் மூணு பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டு ஐந்து கணக்கெல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன், பதினாலின் அடுக்கு ஒன்பது எனும் அடுக்கு எண்ணை டேஸ் என்று வாசிக்க வேண்டும். ஓகேவா? இதை நம்ம எப்படி, இது பதினாலுக்கு மேலே ஒரு ஒன்பது இருக்கா, அப்போ இதை நம்ம எப்படி ரீட் பண்ணணும் அப்படின்னா பதினான்கின் அடுக்கு ஒன்பது. சரி, இப்படி தான் நம்ம அதை வாசிக்கணும். எப்படி வாசிக்கணும்? பதினான்கின் அடுக்கு ஒன்பது. பி கியூப் கியூ ஸ்கொயரின் விரிவுபடுத்தப்பட்ட வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிக்கு மேலே என்ன நம்பர் இருக்கு? மூணு இருக்கா? அப்போ P into P into P. கியூக்கு மேலே என்ன நம்பர் இருக்கு? ரெண்டு நம்பர் இருக்கு. அப்போ கியூ இன்டு கியூ. அடிமானம் பன்னிரெண்டு அடுக்கு பதினேழை கொண்டுள்ள அடுக்கு எண்ணின் வடிவம். ஓகேவா? இதை நம்ம பன்னிரெண்டு அடிமானம்னு சொல்கிறோம், பதினேழு அடுக்குன்னு சொல்கிறோம். அப்படின்னா இந்த நம்பரை எப்படி எழுதலாம் அப்படின்னா பனிரெண்டு, இதுதான் என்னது அடிமானம், அடுக்கு வந்து பதினேழு, பனிரெண்டு அடுக்கு பதினேழு. அடுத்து பதினாலு இன்டு இருபத்தி ஒன்றின் அடுக்கு ஜீரோயின் மதிப்பு. இது வந்து ஃபார்முலா என்னன்னா ஏயின் அடுக்கு ஜீரோ ஈக்குவல் டு ஆன்சர் வந்து என்னன்னா ஒன்று. எந்த ஒரு நம்பருக்கு மேலேயும் நம்மளுக்கு ஜீரோ வந்துச்சு அப்படின்னா ஆன்சர் என்ன போடணும் அப்படின்னா ஒன்று. அப்போ நம்மளுக்கு இதனுடைய மதிப்பு என்னன்னா ஒன்று. இது பெருக்கி கொண்டு பெருக்கி பார்க்கணும்னு நம்மளுக்கு அவசியமே இல்லை. சரியா? நம்மளுக்கு இங்கே மேலே ஜீரோ வந்துச்சுனால நம்ம ஆன்சர் என்ன தூக்கி போட்டுடலாம், ஒன்றுன்னு தூக்கி போட்டுடலாம். அடுத்து சரியா தவறா என்று கூறுக. ரெண்டின் அடுக்கு மூணு பெருக்கல் மூணு அடுக்கு ரெண்டு சீக்குவல் டு ஆறு அடுக்கு அஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ ரெண்டு அடிமானமும் சமமாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய பவரை கூட்டணும். ஓகேவா? அடுக்க கூட்டணும். இப்போ இந்த இதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இதையும் இதையும் பெருக்கிட்டு இது ரெண்டையும் கூட்டி கொடுத்துருக்காங்க. ரெண்டு அடிமானமும் நமக்கு சமம் கிடையாது. ரெண்டு அடிமானமும் சமமாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், மேலே இருக்கக்கூடிய அடுக்க கூட்ட முடியும். அப்போ இது வந்து ஆன்சர் என்ன தவறு. அடுத்தது பாருங்க, ரெண்டு அடுக்கு ஒன்பது பெருக்கல் மூணு அடுக்கு ரெண்டு. இதுவும் என்னன்னா நமக்கு ரெண்டு அடிமானமும் சமமாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம மேலே இருக்கக்கூடிய அடுக்கு என்ன பண்ண முடியும், கூட்ட முடியும். இது வந்து நம்மளுக்கு வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டு பெருக்கல் மூணு அடுக்கு ஒன்பது பெருக்கல் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் ஆன்சர் என்னதான் தவறு. இது பாருங்க, மூணு அடுக்கு நாலு பெருக்கல் மூணு அடுக்கு ஏழு சீக்குவல் டு இப்போ அடிமானம் சமமாக இருக்க ரெண்டு நம்பரும் அடுக்கு அப்போ நம்ம கூட்டி போடலாம். நாலையும் ஏழையும் கூட்டினா பதினொன்று. இது வந்து சரி. ரெண்டு அடுக்கு ஜீரோட மதிப்பு என்னது ஒன்று. அதே போல் ஆயிரம் அடுக்கு ஜீரோவோட மதிப்பு ஒன்று தான். ஓகே, அப்போ நம்மளுக்கு ரெண்டு மதிப்பு என்னது சமம் தான், நம்மளுக்கு சமம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் இது சரி.
ரெண்டின் அடுக்கு மூணு லெஸ் தென் மூணின் அடுக்கு ரெண்டு, எது வந்து நம்மளுக்கு சரி அப்படி இது வந்து கரெக்டாக அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. ரெண்டின் அடுக்கு மூணுன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. மூணின் அடுக்கு ரெண்டுனா மூணு இன்ட்டு மூணு, மூணு ஒன்பது. சரி, இதனுடைய மதிப்பு எட்டு, இதனுடைய மதிப்பு ஒன்பது. அப்போ நம்மளுக்கு எது பெருசு? ஒன்பது தான் பெருசு. அப்புறம் நம்மளுக்கு தந்திருக்கிறது கரெக்டு. சரி, அடுத்த செகண்டு, பின்வருவனவற்றின் மதிப்பை காண்க. ஓகே, பின்வருவனவற்றின் மதிப்பை காண்க. இப்போ ரெண்டின் அடுக்கு ஆறு, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டை வந்து நம்ம ஆறு வாட்டி பெருக்கணும்னு அர்த்தம். எத்தனை தடவை பெருக்கணும்? ஆறு தடவை பெருக்கணும். பவரில் என்ன நம்பர் இருக்கோ அத்தனை தடவை நமக்கு அந்த நம்பரை பெருக்கணும்னு அர்த்தம். சரியா? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு. பதினொன்று ஸ்கொயர். அப்போ பதினொன்று எத்தனை தடவை பெருக்கணும்? ரெண்டு முறை பெருக்கணும். பதினொன்று பெருக்கல் பதினொன்று, பதினொன்று பதினொன்று எவ்வளவு? நூற்றி இருபத்தி ஒன்று. அடுத்தது பாருங்க, அஞ்சு அடுக்கு நாலு. இப்போ இப்போ இந்த கணக்குக்கு அஞ்சு எத்தனை தடவை பெருக்கணும்? நாலு முறை பெருக்கணும். அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு அஞ்சு நூற்றி இருபத்தி அஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சு அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. அடுத்தது ஒன்பதின் அடுக்கு மூணுங்கும் போது எத்தனை தடவை பெருக்கணும்? மூணு தடவை ஒன்பதை பெருக்கணும். ஒன்பது பெருக்கல் ஒன்பது பெருக்கல் ஒன்பது, ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று ஒன்பது எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. அடுத்து நாலாவது, பின்வருவனவற்றை அடுக்கு வடிவில் எழுதுக. சரி, இப்போ நம்மளுக்கு பாருங்க, இது நம்ம அடுக்கு வடிவில் எழுத சொல்லியிருக்காங்க. ஆறு எத்தனை முறை இருக்கு? நாலு முறை இருக்கு. அப்போ நம்ம ஆறுக்கு அடுக்கு நாலுன்னு போட்டுற வேண்டியது. ஆறு நம்மளுக்கு நாலு தடவை இருக்கிறதுனால. இதில் டி எத்தனை முறை இருக்கு? ரெண்டு தடவை இருக்கு. அப்போ இது டீக்கு பவரில் என்ன போடணும்? ரெண்டு. இதில் அஞ்சு எத்தனை முறை இருக்கு? ரெண்டு முறை இருக்கு. அப்போ அஞ்சு அடுக்கு ரெண்டு. ஏழு எத்தனை முறை இருக்கு? மூணு தடவை இருக்கு. ஏழு அடுக்கு மூணு. இதில் பாருங்க, ரெண்டு எத்தனை தடவை இருக்கு? ரெண்டு தடவை இருக்கு. அப்போ ரெண்டு அடுக்கு ரெண்டு. ஏ எத்தனை தடவை இருக்கு? ரெண்டு தடவை இருக்கு. அப்போ ஏயின் அடுக்கு ரெண்டு. அடுத்தது அஞ்சாவது, பின்வரும் எண்களை அடுக்கு குறியீடுகளாக்குக. ஐநூற்றி பன்னிரெண்டை அடுக்கு குறியீடு எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம டானா போட்டு வகுக்கணும். ஐநூற்றி பன்னிரெண்டு ரெண்டாம் வாய்ப்பாடு வகுக்கிறோம். ரெண்டு ரெண்டு நாலு மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோன்னா ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோன்னா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. என்ன ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோன்னா மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு. ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோன்னா ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோன்னா எட்டு ரெண்டு பதினாறு. அடுத்து ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோன்னா நாலு ரெண்டு எட்டு. ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோன்னா ரெண்டு ரெண்டு நாலு. அடுத்து ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோன்னா ஒன்று. இப்போ எத்தனை முறை இருக்குன்னு பாருங்க. ஐநூற்றி பன்னிரெண்டு சீக்குவல் டு மூணு ஆறு ஒன்பது. சரியா? ரெண்டு பெருக்கல் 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 ரெண்டு.
ரெண்டின் அடுக்கு ஒன்பது தான் இப்போது இதனுடைய அடுக்கு வடிவம். அடுத்து செகண்ட் கணக்கு முந்நூற்றி நாற்பத்தி மூணு. முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஏழாம் வாய்ப்பாடு வகுக்கிறோம். ஓகே, முப்பத்தி நாலு ஏழு எத்தனை முறை வரும்? நாலு முறை வரும். ஓகேவா? நாலு ஏழு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு முப்பத்தி நாலு இருபத்தெட்டு போச்சுன்னா மீதி ஆறு, அறுபத்தி மூணு. இப்போ இதில் எத்தனை முறை வரும்? ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு. இனி மறுபடியும் ஏழாம் வாய்ப்பாடு வகுத்தோம் அப்படின்னா ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. ஏன் மறுபடியும் ஏழாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா ஓர் ஏழு ஏழு. இப்போ முந்நூற்றி நாற்பத்தி மூணு is equal to ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு. இப்போ ஏழின் அடுக்கு மூணுன்னு போட்டுடலாமா? ஏழா மூணு தடவை இருக்கிறனால ஏழின் அடுக்கு மூணுன்னு போட்டுடலாமா? அடுத்து மூணாவது எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. எழுநூற்றி இருபத்தி ஒன்பது மூணாயிரப்படு வைக்கிறோம். ஓ ரெண்டு மூணு ஆறு மீதி ஒன்று, நாலு மூணு பன்னிரெண்டு மீதி மூணு, சும்மா மூணு ஒன்பது. மறுபடியும் மூணாயிரப்படு வகுத்தோம்னா எட்டு மூணு இருபத்தி நாலு, ஓர் மூணு மூணு. அடுத்து மூணாயிரப்படு வகுத்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு ஆறு மீதி ரெண்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. சரி, அடுத்து மறுபடியும் மூணாயிரப்படு வகுத்தோம் அப்படின்னா ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. மூணாயிரப்படு வகுத்தோம்னா மும்மூணு ஒன்பது, மூணாயிரப்படு வகுத்தோம்னா ஓர் மூணு மூணு. எழுநூற்றி இருபத்தி ஒன்பது சீக்குவல் டு மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. மூணு அடுக்கு எத்தனை வரும் அப்படின்னா ஆறு. மூணு அடுக்கு ஆறு. அடுத்தது நாலாவது மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ இதில் அஞ்சால் முடிகிறதுனால நம்ம அஞ்சாயிரப்படு மட்டும்தான் வகுக்க முடியும். அஞ்சால் வகுக்கிறோம். ஆறஞ்சு முப்பது மீதி ஒன்று, பன்னிரெண்டு. பன்னிரெண்டில் ரெண்டு அஞ்சு பத்து மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. மறுபடியும் அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா ஓர் அஞ்சு அஞ்சு மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. மறுபடியும் அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா ரெண்டு அஞ்சு பத்து மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. அடுத்தது அஞ்சாயிரப்படம் வகுத்தோம் அப்படின்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இன்னும் அஞ்சால் வகுத்தோம்னா ஓர் அஞ்சு அஞ்சு. மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு சீக்குவல் டு அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு, அஞ்சு நடுக்கு அஞ்சு. சரி, அஞ்சு நடுக்கு அஞ்சு தான் இப்போ இதனுடைய ஆன்சர். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.